சென்னையில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது, விவரங்கள்?
சிவரஞ்சனி, நாம் இப்போது இருக்கக்கூடிய பகுதி சென்னை கத்திப்பாரா மேம்பாலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். பரவலாக சென்னை முழுக்க பல்வேறு இடங்களிலும் பலத்த காற்றுடன், சூறை காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இப்போது சற்று முன்னர் ஒரு 5 நிமிடத்திற்கு முன்னர் வரையிலும் இந்த பகுதியில் கடுமையான அளவுக்கு மழை இருந்தது. ஆனால் இப்போது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இன்று காலையில் இருந்து வெப்பத்தின் அளவு அதிகமாக இருந்த சூழ்நிலையில் மாலை நேரத்தில் பெய்த இந்த திடீர் மழை காரணமாக ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. எனவே ஒரு இதமான சூழலுக்கு சென்னை வாசிகள் இப்போது உணர முடியும் என்பதை இந்த காலநிலை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த கத்திப்பாரா மேம்பாலத்தில் இருந்து பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கலாம். திரும்பிய பக்கமெல்லாம் சாலையில் வாகனங்கள் மழையில் நனைந்தபடி செல்லக்கூடிய காட்சிகள். சில இடங்களில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் மழை பெரிய செய்திகள் மூலம் தெரிய வருகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக இன்னும் இன்று இரவு 8:30 மணி வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம் ஆகிய மாவட்டங்களில் இடி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மழை தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் இன்று இரவு 8:30 மணி வரையிலும் லேசான இடி மின்னலுடன் மழை இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சிவரஞ்சனி.
செல்வகுமார், அடுத்து வரக்கூடிய நாட்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரித்திருக்கும் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் தற்போது சென்னையில் மழை பெய்து வரும் நிலையில் இதற்காக என்ன காரணம் சொல்லப்படுகிறது?
வெப்பசலனம் காரணமாக இந்த திடீர் மழை பெய்திருக்கிறது என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 5 மணியில் இருந்து மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று ஏற்கனவே காலையிலேயே வானிலை ஆய்வு மையம் பதிவிட்டிருந்த சூழ்நிலையில் அதே மாதிரியான நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் 5 மணிக்கே மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. கொஞ்சம் குறைந்திருந்த மழையின் அளவு தற்போது மீண்டும் அதிகரிக்க தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கிறது. எனவே இன்னும் இந்த இரவு 8:30 மணி வரையில் இந்த மழை தொடரும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பத்தினுடைய அளவு எப்படி இருக்கும், வெப்பத்தினுடைய அளவு அதிகமாக இருக்குமா, 2 அல்லது 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் திறக்கப்பட்டு குழந்தைகள் பள்ளிக்கு சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெப்பத்தின் அளவு குறைய வேண்டும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே வானிலை எப்போது மாறும், சட்டென்று மாறுமா என்பது யாருக்கும் தெரியாத ஒன்று. ஆனால் இன்றைய நிலவரப்படி மாலை நேரத்தில் சட்டென மாறிய வானிலை என்பது சென்னை வாசிகளுக்கு ஒரு இதமான சூழலை, ரம்மியமான ஒரு காலநிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ரஞ்சனி,
சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது மழை பெய்து வருகிறது. இன்று இரவு 8:30 மணி வரை தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் மழை தொடரும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.